பெண்கள் புறக்கணிக்கப்படுவது தற்செயலான நிகழ்வல்ல, பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. அரசின் கிபிலோயா திட்டத்தை எதிர்ப்போம், இலங்கை தமிழ் அரசு கட்சி அழைப்பு. ஊழல்களை மறைக்க அரசுக்கு ஆதரவாக செயற்படும் ஸ்ரீதரன் சபையில் சுட்டிக்காட்டிய தயாஸ்ரீ ஜெயசேகர. முக்கிய இடங்களில் சிசிடிவி கண்காணிப்பு ஏற்பாடு, வேலணை பிரதேச சபை விசேட நடவடிக்கை. ரமேஷ் பத்திரனவுக்கு srilanka பொதுஜன பெரமுன கட்சியில் இரு புதிய பதவிகள். யாழ் அம்மாச்சி உணவகத்தில் குண்டு தோசை சாப்பிட்ட பிரித்தானிய தூதுவர். மணப்பெண்ணை சுவிசுக்கு அனுப்பிவிட்டு திருமணத்தை நடத்த நினைக்கின்றீர்கள், அவரை அழைத்து வாருங்கள், முஜிபுர் ரஹ்மான் ஆவேசம். நாடாளுமன்றத்தில் அனகொண்டா, எதிர்க்கட்சியை சாடிய பிரதி அமைச்சர். அடையாள பணி புறக்கணிப்பை அறிவித்த அரச வைத்தியர்கள். அர்ஜுன மற்றும் அவரது சகோதரருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். கல்வி மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பில்லை, ஆபாச இணைப்புக்குத்தான் எதிர்ப்பு, சஜித் சபையில் விளக்கம். பிரதமரை இழிவுபடுத்தினாலும் கல்வி மறுசீரமைப்பை கைவிடும், மஹிந்த ஜெயசிங்க போர்க்கொடி. உலப்பன தேரர் சிஐடியிலிருந்து வெளியேறினார். 10 மோட்டார் சைக்கிள்களுடன் இளைஞர்கள் கைது. முறிகண்டி கழிப்பிடம் சுகாதார சீர்கேடு நிலையில் பயணிக்க உள்ளது, ஆளுநரிடம் சர்வதேச இந்து மத பீடம் முறைப்பாடு. வாடிக்கையாளர் போல நடித்து தங்க நகை திருட்டு. அரசியலமைப்பு பேரவையிலிருந்து உடனடியாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் விலக வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர கடுமையாக சாடியுள்ளார். அவர் பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற சபையமர்வில் கலந்து கொண்டு இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: சிறுபான்மை கட்சி சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் அரசியலமைப்பு பேரவையில் அங்கம் வகிக்கின்றார். எனினும் அரசாங்கத்தின் அனைத்து தீர்மானங்களுக்கும் அரசியலமைப்பு பேரவையில் அவர் கைகளை தூக்கி ஆதரவு வழங்குகின்றார். அவர் தவறான நபர்களை பதவியில் நியமிப்பதற்கும் தமது ஆதரவை வழங்கியுள்ளார். தற்போது லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகத்தை நியமிப்பதற்கான வாக்கெடுப்பின் போது ஸ்ரீதரன் ஆதரவு வழங்குகிறார். அவர் அதற்கான நியாயப்பாடுகளையும் அறிவிக்கவில்லை. சூரிய மின்சக்தி வேலை திட்டத்திற்கான காணி ஒதுக்கீடு விடயத்துடன் தொடர்பு படுத்தி இடம்பெற்றதாக கூறப்படும் நிதி மோசடி குறித்து தற்போது ஸ்ரீதரன் சாரங்கனுக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடொன்றும் முன்வைக்கப்பட்டுள்ளது. பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து இலங்கை தமிழ் அரசு கட்சி கூட அவரை அரசியலமைப்பு பேரவையிலிருந்து விலகுமாறு அறிவுறுத்தியுள்ளது. எதிர்க்கட்சிகளின் கோரிக்கைகளின் அடிப்படையில் அந்த பேரவைக்கு நியமிக்கப்பட்டவர் அரசாங்கத்தின் தீர்மானங்கள் அனைத்துக்கும் ஆதரவளிக்கின்றார். அது மாத்திரமல்ல, அவருக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் உள்ளன. கணக்காய்வாளர் நியமனம், இழப்பீட்டு அலுவலகங்களுக்கான நியமனத்தில் ராணுவ பின்புலம் கொண்ட இருவரது நியமனத்திற்கு ஆதரவளித்தமை உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் உள்ளன. வடக்கு மக்களின் வாக்கில் பாராளுமன்றம் வந்தவர் அவர்களுக்கு எதிராக செயற்படுவதை அவதானிக்க முடிகின்றது. எனவே அரசியலமைப்பு பேரவையிலிருந்து எஸ். ஸ்ரீதரன் உடனடியாக பதவி விலக வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
தீர்மானங்களை எடுக்கும் செயல்முறைகளிலிருந்து பெண்கள் புறக்கணிக்கப்படுவது தற்செயலானதொரு நிகழ்வல்ல என பிரதமர் ஹரேனி அமரசூரிய தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் கிளாஸ்டர்ஸ் நகரில் நடைபெறும் உலக பொருளாதார மன்றத்தின் 56வது வருடாந்த கூட்டத்திற்கு சமாந்தரமாக ஜனவரி 21ஆம் தேதி உலக பெண் மாளிகையில் நடைபெற்ற வேர்ல்டு உமன் டாவோஸ் அஜெண்டா 2026 நிகழ்வில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அது பாலின அடிப்படையில் உருவாக்கப்பட்ட அதிகார படிநிலைகளின் விளைவாகும். பெண்கள் நம்பிக்கையுடன் தலைமைத்துவத்தை வழங்கக்கூடிய சூழலை உருவாக்குவதற்கு நிறுவன மற்றும் அதிகார பகிர்வு கட்டமைப்புகளில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார். வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் குடிநீர் பிரச்சினையை தீர்க்கும் நோக்கம் என்ற போர்வையில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள கிவுலோயா திட்டம் இனப்பரம்பலை மாற்றியமைக்கும் நோக்கில் கொண்டது எனவும் அதற்கு எதிராக அனைவரும் தமது எதிர்ப்பை காட்ட முன்வர வேண்டும் எனவும் இலங்கை தமிழ் அரசு கட்சி அழைப்பு விடுத்துள்ளது. இது தொடர்பாக கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: கடந்த திங்கட்கிழமை 20ஆம் தேதி அமைச்சரவை மேற்சொன்ன மகாவலி திட்டத்திற்கு அனுமதி வழங்கியுள்ளது. இந்த திட்டம் எப்படியாக இனப்பரம்பலை மாற்றியமைக்கும் என்றும் தமிழ் மக்களின் உரிமைகளை எந்த அளவுக்கு பாதிக்கும் என்பதையும் எமது நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் சத்தியலிங்கம் நாடாளுமன்றத்தில் தெளிவாக விளக்கியுள்ளார். இந்த திட்ட அமலாக்களை தடுக்கும் வகையில் பாரிய எதிர்ப்பு போராட்டங்களை நாம் நடாத்த உள்ளோம். இந்த போராட்டங்களில் எம்மோடு இணைந்து கொள்ளுமாறு மற்ற கட்சிகளையும் அனைவரையும் கேட்டுக் கொள்கின்றோம். அடுத்தடுத்த நாட்களில் இது சம்பந்தமாக கலந்துரையாடல்கள் வவுனியாவிலும் நாம் நடாத்த உள்ளோம். இவற்றிலும் கலந்து கொண்டு உங்களது கருத்துக்களையும் பகிர்ந்து போராட்டங்களுக்கு வலுச்சேர்க்குமாறு சகலரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருமண பந்தலை போட்டுவிட்டு மணப்பெண்ணை சுவிஸ்லாந்திற்கு அனுப்பி வைத்துவிட்டு திருமணத்தை நடாத்த நினைக்கின்றீர்கள். அவரை அழைத்து வந்தால்தான் சரியாக வினவி திருமணத்தை நடத்தலாம் என பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற விவாதத்தில் உரையாற்றுகையிலே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் பலவாறான சர்ச்சைகள் பல பரப்பிலும் ஏற்பட்டுள்ளன. ஆறாம் தர மொடியூலில் நிகழ்ந்த சீர்கேடுகளுக்கு பதில் கூறுங்கள். நாட்டில் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் சர்ச்சை நிகழ்ந்து கொண்டுள்ள போதும் அதற்கான தீர்வு நடவடிக்கைகள் எடுக்காமல் உள்ளீர்கள். கல்வி மறுசீரமைப்பு விவாதம் இடம்பெற வேண்டுமெனில் பிரதமர் கட்டாயம் இங்கிருந்திருக்க வேண்டும். ஆனால் அவரை அனுப்பிவிட்டு இங்கு விவாதத்தை மேற்கொள்ள நினைக்கின்றீர்கள். இது அவரை காப்பாற்றும் முயற்சியாகும். இது இவ்வாறு உள்ளதெனில் ஒரு திருமணத்தை நடத்துவதற்கு திருமண பந்தலை போட்டுவிட்டு அனைத்தையும் தயார் செய்த பின்னர் மணப்பெண்ணை சுவிஸ்லாந்திற்கு அனுப்பியுள்ளீர்கள். மணப்பெண் இருந்தால் தானே திருமணம் நடத்தலாம். மணப்பெண் இல்லாமல் திருமண பந்தலும் அதற்கான ஏற்பாடுகளும் எதற்கு? ஆகவே மணப்பெண்ணை அழைத்து வாருங்கள் என்றார். அதாவது கல்வி மறுசீரமைப்பு விவாதத்திற்கும் அதற்கான தீர்வுகளை முன்னெடுக்கவும் பிரதமர் வேண்டும் என்பதற்காக இவ்வாறு சாடியுள்ளார். நாளை காலை 8 மணி முதல் 48 மணி நேர காலப்பகுதியில் நாடளாவிய ரீதியில் உள்ள அரசு வைத்தியசாலைகளில் உள்ள வைத்தியர்கள் அடையாள பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இலவச சுகாதார சேவைகள் மற்றும் வைத்தியர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பது தொடர்பில் சுகாதார அமைச்சு வழங்கிய இணக்கப்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதற்கு தவறியமையினாலேயே இந்த தொழிற்சங்க நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் மகப்பேற்று வைத்தியசாலைகள், சிறுவர் வைத்தியசாலைகள், சிறுநீரக வைத்தியசாலைகள் மற்றும் புற்றுநோய் வைத்தியசாலைகள் என்பன வழமை போல் இயங்கும் என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. தரம் 6 மாணவர்களுக்கான ஆங்கில பாட கற்றல் தொகுதிகள் தொடர்பான சர்ச்சை குறித்து வாக்குமூலம் வழங்குவதற்காக இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான கல்வி தொழில் வல்லுநர்கள் சங்கத்தின் தலைவர் வணக்கத்திற்குரிய உலப்பன சுமங்கல தேரர் விசாரணைகளின் பின்னர் அங்கிருந்து வெளியேறியுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அவரிடம் சுமார் 2 மணித்தியாலங்கள் வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த தேரர் பிள்ளைகளின் எதிர்காலத்தை அழிப்பதற்காக ஒரு திட்டமிட்ட சதி இடம்பெற்றுள்ளதாக குற்றம் சாட்டினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இது அதிகாரிகள் மட்டத்தில் தற்செயலாக இடம்பெற்ற தவறல்ல, இது தெளிவாக திட்டமிடப்பட்ட ஒரு விடயம். பிள்ளைகளுக்கான ஒரு கற்றல் தொகுதி அல்லது பாடநூல் அச்சிடப்பட்டு வெளிவருகிறது என்றால் அது மிக நீண்டதொரு செயல்முறையாகும். அந்த செயல்முறையின் போது குறைந்தது 10 முதல் 15 தடவையாவது பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளால் அந்த புத்தகம் பரிசீலனைக்குட்படுத்தப்படும். எனவே தேசத்தின் பிள்ளைகளின் எதிர்காலத்துடன் விளையாடும் இவ்வாறான கீழ்த்தரமான செயல்கள் யாரோ ஒருவரின் குறுகிய நோக்கங்களுக்காக இடம்பெறவே கூடாது. இந்த தவறை செய்தவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் பெண்கள் நடாத்தும் அம்மாச்சி உணவகத்திற்கு இலங்கைக்கான பிரித்தானிய தூதுவர் ஆண்ட்ரூ பேட்ரிக் விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். டித்வா சூறாவளிக்கு பின் வடமாகாணத்திற்கு அவர் நேற்று முன்தினம் விஜயம் மேற்கொண்டுள்ளார். இதன்போதே பெண்கள் நடத்தும் அம்மாச்சி உணவகத்தில் பாரம்பரிய யாழ்ப்பாண காலை உணவோடு அவர் தனது பயணத்தை தொடங்கியுள்ளார். இதன்போது தோசையும் சம்பளம் உண்ணும் புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றன. இந்த பயணத்தின் போது தொண்டமானாறு செல்வச்சன்னதி கோவிலுக்கும் எளிமையாக விஜயம் செய்துள்ளார். இதேவேளை பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் யாழ்ப்பாண மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபனை நேற்றைய தினம் காலை அரசு அதிபர் அலுவலகத்தில் சந்தித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற விவாதத்தின் போது பிரபலியமான அனகொண்டா திரைப்படத்தை அரசியல் சூழலுடன் ஒப்பிட்டு பிரதியமைச்சர் நளின் கேவகே வெளியிட்ட கருத்துக்கள் பெரும் சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியுள்ளன. பாராளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய தொழிற்கல்வி பிரதியமைச்சர் நளின் கேவகே எதிர்க்கட்சியினரின் அரசியல் நகர்வுகளை அனகொண்டா திரைப்பட வரிசைகளுடன் ஒப்பிட்டு விமர்சித்தார். தோட்ட தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்புக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் மேற்கொண்ட நடவடிக்கைகள் தோல்வியடைந்ததாக குறிப்பிட்ட அவர், அரசாங்கம் அந்த வேதன உயர்வை சரியாக நடைமுறைப்படுத்திய போது எதிர்க்கட்சியினர் அரங்கேற்றிய நாடகத்தை அவர் அனகொண்டா 1 திரைப்படத்திற்கு ஒப்பிட்டு கூறினார். அத்தோடு தற்போது பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர எதிர்க்கட்சிகள் தயாராகி வருவதாக பிரதியமைச்சர், ஒருவேளை அந்த பிரேரணை நாடாளுமன்றத்திற்கு கொண்டுவரப்பட்டால் மக்கள் அனகொண்டா 2 திரைப்படத்தையும் அரசியல் ரீதியாக பார்க்கும் வாய்ப்பு ஏற்படும் என தெரிவித்தார். அனகொண்டா 1 மற்றும் 2 பாகங்களையும் அரசியல் களத்தில் பார்க்கும் காலம் வந்துவிட்டது. பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை வந்த பின்னர் அனகொண்டா 2 படத்தின் கதையை அனைவரும் பார்த்துக் கொள்ளலாம் என அவர் மேலும் குறிப்பிட்டார். எதிர்க்கட்சியின் இவ்வாறான அரசியல் நகர்வுகள் தோல்வியடையும் என்பதை அவர் இவ்வாறான உருவகங்கள் மூலம் மறைமுகமாக சுட்டிக்காட்டியுள்ளார்.
srilanka பொதுஜன பெரமுனவின் வெந்தர எல்பிட்டிய தொகுதி அமைப்பாளராக முன்னாள் அமைச்சர் ரமேஷ் பத்திரன நியமிக்கப்பட்டுள்ளார். srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச நெலுமாவத்தில் அமைந்துள்ள கட்சியின் தலைமையகத்தில் வைத்து இன்று ரமேஷ் பத்திரனவிடம் நியமன கடிதத்தை கையளித்துள்ளார். அத்துடன் srilanka பொதுஜன பெரமுனவின் சுகாதார தொழில் வல்லுநர்கள் சங்கத்தின் அழைப்பாளராகவும் ரமேஷ் பத்திரன நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்வி மறுசீரமைப்பு தொடர்பாக நீங்கள் எவ்வளவு விமர்சனங்களை உருவாக்கினாலும், இதற்கு எதிராக சேறு பூசல்களை கொண்டு வந்தாலும், எமது பிரதமரை இழிவுபடுத்தினாலும் நாங்கள் கைவிடப் போவதில்லை என பிரதி தொழிலமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற கல்வி மறுசீரமைப்பு விவாதத்தில் உரையாற்றுகையில் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தரமாறு மொடியுளை வைத்து பிரதமரை கேலி செய்கின்றீர்கள். கல்வி மறுசீரமைப்பு வேண்டும் என சொல்லிவிட்டு வெளியே சென்று தூற்றுகிறார்கள். பதாதைகளை தூக்கி ஆர்ப்பாட்டங்கள் செய்கின்றார்கள். மாணவர்கள் பார்க்கக்கூடாத ஆபாச வார்த்தைகளை ஏந்தி போராட்டம் செய்கின்றார்கள். நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வாருங்கள். கோப்புகளில் ஒளித்து வைப்பதில் அர்த்தமில்லை. கல்வி மறுசீரமைப்பு ஊடாக நாட்டை ஆபாசமாக்கவும் ஓரின சேர்க்கையை மேற்கொள்வதும் தான் இவர்களது விவாதம். பிரதமருக்கு எதிராக இவர்கள் நம்பிக்கையில்லா பிரேரணையில் கையொப்பமிட்டார்கள். ஆனால் இவர்களுக்கு எதிராக இன்று பல மக்கள் நம்பிக்கையில்லா பிரேரணையை முன்வைக்கின்றார்கள். மலையக மக்களுக்கு வழங்கப்பட்ட சம்பள அதிகரிப்புக்கு எதிராக இவர்கள் போராடினார்கள். பிக்குமார்கள் கதிரைகளில் அமர்ந்திருந்த போது அவர்களுக்கு மேல் கதிரைகள் போட்டு அமர்ந்திருந்தார்கள். இன்று எமக்கு வந்து சமயத்தை போதிக்க வருகின்றார்கள். இந்த மொழியுளால் சமயம் அழிக்கப்படுவதாகவும் கலாச்சாரம் அழித்து ஒடுக்கப்படுவதாகவும் சொல்கின்றார்கள். யார் இவர்கள்? கட்டுநாயக்கவில் ஒரு சேவையாளரை அழைத்து வந்து அலரி மாளிகையில் வைத்துக் கொண்டு இந்த நாட்டு மக்கள் வரித்தொகையில் லட்சக்கணக்கில் சம்பளத்தை செலுத்தி இவர்கள் ஆபாசம் தொடர்பில் எமக்கு கற்பிக்கின்றார்கள். கல்வி மறுசீரமைப்பை நல்லதோர் எண்ணத்தோடு கொண்டு வந்துள்ளோம். புதியதோர் உலகை உருவாக்க வேண்டும். அதற்கு நாம் செயற்படுவோம். நீங்கள் எவ்வளவு விமர்சனங்களை உருவாக்கினாலும், இதற்கு எதிராக சேறு பூசல்களை கொண்டு வந்தாலும், எமது பிரதமரை இழிவுபடுத்தினாலும் நாங்கள் கைவிடப் போவதில்லை. பிரதமர் அஞ்சா நெஞ்சம் படைத்தவராக அனைத்து அவமானங்களுக்கு எதிராக செயற்பட்டு வந்த திடாகாத்திரமான பெண்ணாக காணப்படுகின்றார். பெண்களுக்கு அவமதிப்பாக இவர்கள் இங்கு கூச்சலிடுகின்றார்கள். ஆனால் ஒரு பெண்ணாக பிரதமருக்கு இவர்கள் கூறும் கருத்துக்களை பாருங்கள் என சபையில் ஆவேசமாக தெரிவித்தார். கல்வி மறுசீரமைப்புக்கு நாங்கள் எதிர்ப்பில்லை. 6ஆம் வகுப்பு புத்தகத்தில் உள்ளடக்கிய ஆபாச இணைப்புக்குத்தான் எதிர்ப்பென்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச விளக்கம் அளித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற கல்வி மறுசீரமைப்பு விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கல்வி மறுசீரமைப்பு இடம்பெற்ற தவறை ஏற்றுக்கொண்டு மாற்று நடவடிக்கை எடுக்காது அதனை திசை திருப்பி மறுசீரமைப்பை மேற்கொள்ளவில்லை என கூறுகிறீர்கள். கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் காணப்படும் சிக்கல் காரணமாக 6ஆம் தர மொழிகள் தொடர்பான புதிய மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது என ஜனாதிபதி கூறியுள்ளார். பிரதமரை ஆபாச வார்த்தைகளால் தூற்ற தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி கதைக்க எங்களுக்கு விருப்பமில்லை. மறுசீரமைப்பு என்ற பெயரில் கல்வியை ஆபாசமாக கொண்டு செல்லும் நிலையைத்தான் விவாதித்தோம். பொய்யை பரப்பித்தான் ஆட்சிக்கு வந்தீர்கள். இலவச கல்வியை வழங்க எதிர்ப்பு தெரிவிக்கின்றீர்கள். 41 லட்சம் மாணவர்களை அபாய நிலைக்கு தள்ளும் நிலைதான் கல்வி மறுசீரமைப்பு. தங்களது பிள்ளைகளை வெளிநாடுகளில் படிக்கலாம், ஆனால் இந்த நாட்டு விவசாயிகள், மீனவர்களின் பிள்ளைகள் இந்த கல்வியை கற்க வேண்டும். கல்வி மறுசீரமைப்புக்கு தேவையான உபகரணங்களை வழங்க முடியாதுள்ளது. அவ்வாறு வழங்க முடியாமல் தான் இந்த விவாதத்திற்கு வாருங்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். இதனால் இலவச கல்வியை பெற்றுக்கொள்ளும் 41 லட்சம் பிள்ளைகள் கவலையில் உள்ளனர். கல்வி நிலைமையை அடிப்படை உரிமையாக மாற்ற கல்வி மறுசீரமைப்புக்கான கொள்கைக்கு இணங்குங்கள். நவீனமயமாக்கல் உலகம் செய்கின்ற வகையில் முன்னோக்கி நகரும் வகையில் உலகத்தின் கல்வித்துறையில் மிகச்சிறந்த நாடாக எமது நாடு இலங்கை என்று மாற்றுவதற்கு உடன்பட வேண்டும் என தெரிவித்தார். சட்டவிரோத செயற்பாடுகள், கலாச்சார சீரழிவுகளை கட்டுப்படுத்த வேலணையில் நுழைவாயில் உள்ளிட்ட முக்கிய இடங்களில் சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இன்றைய சபையமர்வில் தவிசாளர் அசோக்குமாரால் அறிவிக்கப்பட்டது. வேலணை பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு இன்று தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது சமூக விரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த முயற்சி எடுக்கப்படுவதாக தவிசாளர் அறிவித்திருந்தார். அண்மை காலமாக வேலணை பிரதேசத்தில் சமூக விரோத செயற்பாடுகளும் சட்டவிரோத செயற்பாடுகளும் அதிகரித்து வருவதாக பல தரப்பட்டவர்களிடமிருந்து சுட்டிக்காட்டப்பட்டு வரும் நிலையில் அதற்கான நடவடிக்கை எடுக்கும் நோக்கிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய அமர்வின் போது சபையில் ஆளுகைக்குட்பட்ட பிரதேசங்களில் காணப்படும் அத்தியாவசிய பிரச்சினைகள், தேவைப்பாடுகள், குறிப்பாக குடிநீர், சுகாதாரம் மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் முக்கிய இடங்களில் சிசிடிவி கண்காணிப்புகளை ஏற்படுத்துதல் உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து சபையில் முன்வைக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டு சில நடவடிக்கைகள் முன்னெடுப்பதற்கான தீர்மானங்களும் எடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பிரசித்தி பெற்ற முறிகண்டி விநாயகர் ஆலய பகுதியில் அமைந்துள்ள புனிதமான இடத்தில் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்வது அனைவரும் அறிந்தது. இந்த நிலையில் முறிகண்டி ஆலய பொது நிதியின் பங்களிப்புடன் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்தின் ஊடாக சுமார் 80 லட்சம் ரூபாய் நிதி செலவழிக்கப்பட்டு பயணிகளின் வசதிக்காக கழிப்பறை அமைக்கப்பட்டது. ஆனால் அது புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் கவன இனத்தால் அங்கு முறையான கழிவறை பராமரிக்கப்படாமல் பயணிகளுக்கான சுகாதார சீர்கேடான நிலையில் இருப்பது பலரால் விமர்சிக்கப்பட்டு ஆலயத்தில் வசிப்பவர்கள் மீதான விமர்சனம் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. உண்மையில் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகமே இதற்கான பொறுப்பு ஏற்க வேண்டும். பிரதேச செயலாளர் இதற்கான நடவடிக்கை, குறிப்பாக அதற்கான ஒரு சுத்திகரிப்பாளர் நியமித்து அதற்கான சுகாதாரங்களுக்குரிய வளங்களை கொடுத்து சுத்திகரிப்பு செய்வது பயணிகளுக்கும் சிறப்பு. அதே சமயம் இது சம்பந்தமாக ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்களுக்கும் சர்வதேச இந்து மத பீடத்தின் செயலாளர் கலாநிதி சிவஸ்ரீ ராமச்சந்திர குருக்கள் பாபு சர்மா தொலைபேசி மூலம் இது பற்றி முறைப்பாடொன்றை தெரிவித்திருந்தார். அத்துடன் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் அவர்களிடமும் தெரியப்படுத்தினார். எனவே புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகம் இதற்கான நடவடிக்கையை மக்களின் சுகாதாரத்தை கருத்தில் கொண்டு தகுந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், அல்லது முறிகண்டி ஆலயத்திடம் அந்த பொறுப்பை ஒப்படைப்பது சிறப்பு எனவும் பாபு சர்மா தனது முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார்.
ஹட்டன் நகரில் இயங்கும் தங்க நகைக்கடையொன்றில் வாடிக்கையாளர் போல் வந்த நபர் ஒருவர் 2,85,000 ரூபாய் பெறுமதியான தங்க சங்கிலியை திருடிக் கொண்டு தப்பிச் சென்ற சம்பவம் ஒன்று ஹட்டனில் இடம்பெற்றுள்ளது. கடைக்கு வந்த குறித்த நபர் தங்கச் சங்கிலி வாங்குவதற்காக வந்தவர் போல் கடைக்குள் நுழைந்து அங்கிருந்த பெண் ஊழியர்கள் காண்பித்த பல நகைகளை பார்வையிட்டுள்ளார். பின்னர் ஒரு சங்கிலியை பார்த்துக் கொண்டிருப்பது போல் எடுத்துக்கொண்ட நிலையில் திடீரென கடையிலிருந்து தப்பியோடியுள்ளார். குறித்த மர்ம நபரின் செயற்பாடுகளும் தங்க சங்கிலியை கொள்ளையடித்துக் கொண்டு தப்பியோடும் பரபரப்பு சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. சம்பவ நேரத்தில் கடையில் இருந்த 2 பெண் ஊழியர்கள் மட்டுமே பணியில் இருந்துள்ளனர். இந்த திருட்டுச் சம்பவம் தொடர்பாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முறைப்பாட்டின் பேரில் சிசிடிவி காட்சியை வைத்து இச்சம்பவம் தொடர்பில் ஹட்டன் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
89,500 வருது. 89 ரூபா போடவா?
போடாங்க, 500 போடாங்க.
இருக்கீங்களா? பிறகு போகலாம் பேங்க்கு.
கட்டை செயின் எவ்வளோ தான் சொல்றீங்க அடுத்து?
எந்த கட்டை?
அதில்
எவ்வளோ? அதுவும் இதே வெயிட் தானே வருது. ஆனா அது இது பொக்ஸு, அது பிக்மாக், அது கொஞ்சம் கூட வரும்.
இது எத்தனை?
டிசைன் கொஞ்சம் கூட. 22 கேரட், 72 கேரட், 72 கேரட், 24 இன்ச். இது கட்டை. இது வந்து போட்டா மகை மட்டும்தான் போடலாம். ஆனா இது போட்டா நீங்க மூணு பேருமே போடலாம். ஆனா இது டிசைன் வேறனால ரேட் கூட வரும். இந்த ஏன்னா விலை கூட வரும். இந்த எங்க போய் பேங்க்லா?
நல்லா இருக்குங்களா? அது எவ்வளோ சொன்னீங்க ஆண்டி?
எதுவுமே கட்ட செயின். அது விலை வேலை அப்படின்னா அது டிசைன்னால அதுக்கு எப்படி 290க்கு மேலே வரும்.
இது எவ்வளோ சொன்னீங்க?
இது 286,000 போட்டுச்சு.
2 5000 குறைக்கல.
இன்னைக்கு நேற்று சொன்ன அதே விலையை தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு சொன்னேன். ஆனால் இன்னைக்கு விலை கூட 10,000 கூடிடுச்சு.
இது பஞ்சாயத்து வச்சுருக்கீங்களா? பஞ்சாயத்தா? எவ்வளோ ஆ? 10,000 10 12,000 ரூபாய்க்கு. உண்மையை காணும் மாதிரி.
அப்ப இப்ப நான் கால் பண்ணி அங்கிளுக்கு அப்பதான் பேசினேன். பேசிட்டு அவர் வந்திருக்காருன்னொடனே இந்த வேலை தாம்மா, இதுதான் ஃபிக்ஸட் ரேட், இன்னைக்கும் ரேட் கூடி இருக்குன்ட்டு வச்சுட்டாரு. அதுக்கு பிறகு தான் நான் பேசினேன். நான் அவனை பிடிச்சி இழுத்தேன், என்னை தள்ளி விட்டுட்டு தான் போகணும். நான் பாரதி போனேன். அங்கே உள்ளவங்களை சத்தம் வச்சு யாருமே பிடிக்கல.
அவங்களே குடிக்காரங்க தானே அங்கே அங்கே எங்கே பிடிக்கிறது? ஆமாம்.
முன்னாள் அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க மற்றும் அவரது சகோதரர் தம்மிக்க ரணதுங்க ஆகியோருக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு இன்று கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரம முன்னிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. அதிக விலையில் ஸ்பாட் டெண்டர்கள் மூலம் மசகு எண்ணெயை கொள்வனவு செய்ததன் ஊடாக இலங்கை கனிய எண்ணெய் கூட்டுத்தாபனத்திற்கு சுமார் 800 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பிலேயே குறித்த இருவருக்கும் எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மாத்தளை நகரின் சங்கமித்து பிரதேசத்தில் உயர் என்ஜின் கொள்ளளவு கொண்ட மோட்டார் சைக்கிள்களை பயன்படுத்தி பந்தயத்தில் ஈடுபட்ட 10 மோட்டார் சைக்கிள்களுடன் அதனை ஓட்டிச் சென்ற நபர்களும் மாத்தளை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த மோட்டார் சைக்கிள்களில் போலியான இலக்க தகடுகளை பயன்படுத்தி ஓட்டிச் செல்லப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஒன்றும் அடங்குவதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் 18 முதல் 23 வயதிற்கு இடைப்பட்ட இளைஞர்கள் என போலீசார் கூறுகின்றனர். இதேவேளை சாரதி அனுமதி பத்திரமின்றி ஐஸ் போதைப் பொருளை பயன்படுத்தியவாறு கொழும்பு மாத்தளை பேருந்தொன்றினை செலுத்திய சாரதி ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாத்தளை போலீசார் தெரிவித்தனர். மாத்தளை போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவினர் இந்த சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டுள்ளதுடன் சந்தேக நபர்களை மாத்தளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இங்கிலாந்தின் குலாஸ்டைஷர் பகுதியில் கற்றல் குறைபாடுடைய ஒரு பெண்ணை சுமார் 25 ஆண்டுகளாக சிறைப்பிடித்து தனது வீட்டு பணிப்பெண்ணாகவும் அடிமையாகவும் நடத்திய 56 வயது பெண்ணை நீதிமன்றம் குற்றவாளி என அறிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பெண்ணை கடந்த 1996ஆம் ஆண்டு அவருக்கு 16 வயதாக இருந்தபோது அவரது குடும்பத்தினர் மேண்டி விக்சன் என்பவரிடம் ஒப்படைத்துள்ளனர். அன்றிலிருந்து 2021ஆம் ஆண்டு வரை சுமார் 25 ஆண்டுகள் வரை அவர் அந்த வீட்டிலேயே சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டுள்ளார். 2021ஆம் ஆண்டு மேண்டி விக்சனின் மகன்களில் ஒருவரை இதுகுறித்து காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளார். அதன் பின்னரே இந்த சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. நீதிமன்ற விசாரணைகளில் அந்த பெண் அனுபவித்த சித்திரவதைகள் குறித்து காவல்துறையினர் அதிர்ச்சியூட்டும் தகவல்களை பகிர்ந்துள்ளனர். தும்புத்தடியால் தாக்கப்பட்டதில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் பற்கள் உடைந்தன. அவரது முகத்தில் பிளீச் ஊற்றப்பட்டுள்ளது. மேலும் பாத்திரம் கழுவும் திரவத்தை கட்டாயப்படுத்தி அவரது தொண்டையில் ஊற்றியுள்ளனர். நாள் முழுவதும் தரையை முழங்காலிட்டு துடைக்க வைக்கப்பட்டதால் அவரது கால்களில் பெரிய தழும்புகள் ஏற்பட்டுள்ளன. அவருக்கு சரியான உணவு வழங்கப்படாமல் மிஞ்சிய உணவுகளை வழங்கப்பட்டுள்ளன. மருத்துவ உதவியோ அல்லது சரியான பராமரிப்பு ஒன்றி அந்த பெண் பல ஆண்டுகளாக பல்வலியால் அவதியுற்றுள்ளார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி இயன் லோரன்ஸ் இந்த கதையை கேட்கும் போது ஒரு பழைய காலத்து இருண்ட நாவலை படிப்பது போன்ற உணர்வு ஏற்படுகிறது என்று தெரிவித்தார். தவறான முறையில் சிறை வைத்தல், ஒருவரை அடிமையாக வேலை செய்ய கட்டாயப்படுத்துதல் மற்றும் கடுமையான உடல் காயங்களை ஏற்படுத்துதல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் மேண்டி விக்சன் குற்றவாளி என உறுதி செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் மீட்கப்பட்ட அந்த பெண் தற்போது பாதுகாப்பான இடத்தில் வசித்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவர் இப்போது கல்லூரிக்கு செல்வதாகவும் வெளிநாடுகளுக்கு சுற்றுலா சென்று மகிழ்ச்சியான தனது வாழ்க்கையை மீண்டும் கட்டமைத்து வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேண்டி விக்சனுக்கு தண்டனை விவரங்கள் எதிர்வரும் மார்ச் 12ஆம் தேதி அறிவிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.